ஆள்காட்டி பறவைகளை பார்த்திருக்கீங்களா? இந்த பறவையோட பெயர் தான் சிவப்பு மூக்கு ஆள்காட்டி. வயல்வெளிகள்லையும் நீர்நிலைகளை ஒட்டி உள்ள பகுதிகள்லையும் பார்க்க முடியும். அதிகமா பூச்சிகளை சாப்பிட்டு கட்டுப்படுத்தும். தரையில தான் நடமாடும், மரங்கள்ல நிக்க முடியாது. மனிதர்கள் இதுங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல போனாலே நல்லா சத்தமா ஒலி எழுப்பிட்டு இடத்த சுத்தி இந்த மாதிரி பறக்கும். இதனால தான் இதுங்களுக்கு ஆள்காட்டி பறவைன்னு பெயர் வச்சிருக்காங்க. மற்ற விலங்குகளை பார்த்தாலும் ஒலி எழுப்பும். தரையில மூன்றுல இருந்து நான்கு முட்டைகள் வரைக்கும் இட்டு ஆண் பெண் இரண்டு பறவையும் சேர்ந்து அடைகாக்கும். முட்டைகள் தரையோடு தரையா உருமறைப்பான நிறத்துல இருக்கும். குஞ்சுகள் பொரிந்த பிறகு தன்னோட பெற்றோர்களை தொடர்ந்து இரை தேட பழகும். வெட்டவெளி பகுதிகளில் இரை தேடுறப்ப எதனாலையாவது அச்சுறுத்தப்பட்டா பெரிய பறவைகள் மற்ற உயிரினங்களை திசை திருப்புறதுக்காக வேற திசையில பறந்துட்டே கத்தும். குஞ்சுகள் சிறிய புட்கள் மற்றும் புதர் செடிகள்ல இருக்கிற இடமே தெரியாம நன்கு உருமறைப்பாகி அசையாம மறைஞ்சிருக்கும்.